சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவிலில் தெப்பத் திருவிழா நடைபெற இருப்பதையொட்டி பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோவில்களில் ஒன்றான கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருள்மிகு தாணுமாலய சுவாமி கோவிலும் ஒன்றாகும். இந்த கோவிலை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமின்றி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் பல்வேறு மாநிலங்களில் உள்ள பக்தர்கள் வந்து செல்லும் ஒரு முக்கிய ஸ்தலமாக அமைந்துள்ளது. இங்கு தினசரி வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகிறது. இருந்தாலும் சித்திரை தெப்பத் திருவிழா, ஆவணி பெருநாள் திருவிழா, மார்கழி திருவாதிரை திருவிழா, மாசி திருக்கல்யாண திருவிழா என வருடம் முழுவதும் திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் இந்த ஆண்டுக்கான சித்திரை தெப்பத் திருவிழா அடுத்த மாதம் எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. இதற்காக பந்தக்கால் நடும் விழா இன்று காலை நடைபெற்றது. விழா நடைபெறும் பத்து நாட்களிலும் காலையில் சுவாமி வாகன பவனி, இரவு வாகன வீதி உலா நிகழ்ச்சிகளும் நடைபெறும். திருவிழாவில் ஒன்பதாம் நாள் தேரோட்ட நிகழ்ச்சி மிக விமர்சையாக நடைபெறும். நிறைவு விழாவான பத்தாவது நாள் இரவு எட்டு மணிக்கு முக்கிய நிகழ்ச்சியான தெப்பத்திற்கு சாமி, அம்பாள், பெருமாள் எழுந்தருளி தெப்பத் திருவிழா நடைபெறும். மூன்று முறை தெப்பத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அன்று இரவே ஆராட்டு நிகழ்ச்சியோடு சித்திரை தெப்பத் திருவிழா நிறைவு பெறும். மேலும் கொடியேற்று நிகழ்ச்சியை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமின்றி கேரளாவிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர்.
கொஞ்சம் கொஞ்சம் திருப்பு, கொஞ்சம் கூட வெளியே திருப்பு. ஆ.